அவருடன் உயிரோடு இருந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள், அவர்களின் பிள்ளைகள், பேரன்கள் என்று மூன்று வகையாக பிரித்து கொண்டால், வாழ்ந்தவர்கள் ஆச்சரியமாக பார்த்தார்கள், மகன்கள் மரியாதை கொடுத்தார்கள், பேரப்பிள்ளைகள் வணங்கத் துவங்கினார்கள். எப்போதுமே ஒரு மாபெரும் மனிதன் வாழும் காலத்தில் ஆச்சரியத்திற்குரியவனாகவும், வாழ்ந்து முடிந்த தலைமுறைக்கு மதிக்கப்படுபவனாகவும், அவனிற்கு பின் வரும் தலைமுறைக்கு தெய்வமாகவும் போற்றப்படுவான் என்பதுதான் உலகறிந்த உண்மை. இது இன்று அடித்துக் கொள்ளும் ராமரின் பிள்ளைகளாகட்டும், நபிகளின் வழித்தோன்றலாகட்டும், அதுதான் உண்மை. அழகாய் ஒரு மங்கை திரைப்படம் ஒன்றில் அதிகமாக ரசிக்கப்படுகிறாள் என்றாலே அவளுக்கு கோவில் கட்டி கும்பிடும் வீண் இளைஞர்களே, உங்களின் மடத்தனமான இந்த அறிவுத்தனம்தான் இன்னொரு சாரரையும் நடிகை என்ற திசை மாறி தலைவன் என்றோ தலைவி என்றோ தெய்வம் என்றோ மாறி ஒரு கட்டத்திற்குள் கொண்டு போய் வைத்துக்கொண்டு ஜாதி தீயாகவும் மதத்தீயாகவும் இனத்தீயாகவும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. கணக்கு எழுத கம்ப்யூட்டர், காலத்தை காட்ட கம்ப்யூட்டர், காரோட்டமும் கம்ப்யூட்டர் என்று கம்ப்யூட்டரையே நம்பி காலம் தள்ளி கொண்டிருக்கும் நவநாகரிக 21ஆம் நூற்றாண்டின் இளைஞனே, நீ இப்போதும் அப்படித்தானே இருக்கிறாய்? உன் அப்பாவும் இப்படித்தானே இருந்தான், உன் பிள்ளையும் இப்படித்தானே இருக்கப் போகிறான். ஏன் உன் தலைமுறையே இப்படித்தானே? செம்மறி ஆட்டு கூட்டங்களாய் தரிகட்டும் கண்மூடித்தனமான இன வேறுபாடுகளுக்கும் கட்டுப்பட்டு அடித்து கொண்டு ஒரு மனித ரத்தத்தை இன்னொரு மனித ரத்தம் நடுரோட்டில் சந்தித்து கெட்டியாக போகும் துப்பு கெட்ட காரியத்தை நீயும் உன் சந்ததியும் செய்ய போகிறது. உனக்கு ஒரு இயேசு போதுமா? ஒரு புத்தன் போதுமா? ஒரு காந்திஜி போதுமா? எந்த மகான் வந்தாலும் அவருக்கு பரிசு வெடிகுண்டோ துப்பாக்கி வெடியோ தானே. ஏன் புரிந்து கொள்ள மறுக்கிறாய்? புரிந்து கொள்ள ஏன் வெட்கப்படுகிறாய்? புரிந்து கொள்ள ஏன் தயக்கம்? உன் தலையில் இருக்கும் கிரீடம் இறங்கிவிடவா போகிறது? மன்னிக்க வேண்டும் இளைஞனே, இது என்னிடம் இருந்து கோபத்தோடு வரப்படும் வார்த்தைகள் அல்ல. ஆர்ப்பரிக்கும் என் ஆதங்கத்தை புரிந்து கொள். நான் சொல்வது கோபமாக தெரியாது, எதிர்ப்பாக தெரியும். கட்டினானே கோவில் இயேசுவிற்கு பெத்தலகேமில் எப்போது? மற்ற நாடுகளில் உள்ள சோம்பேறிகள் எளிதாக புரிந்து கொண்டு இறந்த பின்பும் அவர்களை காப்பாற்றப் போகும் ஒரு ஜீவனான அற்புதமான ஒரு இயேசு மீண்டும் உயிரோடு நம்முடன் ஒளியோடு வரப்போகிறார் என்ற ஏக்கத்தில் தானே தோன்றின. உலகம் முழுவதிலும் ஆலயங்கள் தோன்றின.
போப்புகள் தோன்றினார்கள், பிஷப்புகள் தோன்றினார்கள், பாதிரியார்கள் தோன்றினார்கள். ஆலயங்களின் வழிமுறைகளை ஆட்சியாளருக்கு ஆதரவாக மாற்றினாலும் உங்களின் தலைமையான போப்புகள் தானே கையில் வைத்திருக்கிறார்கள். கிறிஸ்தவ சட்டம் என்பதை தீர்மானிக்க போப்புகளுக்கு அதிகாரம் கொடுத்தவன் எவன்? உன் இயேசுவா? ஒரே ஒரு உண்மையை சொன்னால் நீ தாங்குவாயா? நேற்றும் இன்றும் நாளையும் இந்த உலகில் உள்ள உண்மையான கிறிஸ்தவன் யார் தெரியுமா? இயேசு மட்டும்தான்.